அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கம். எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறோம்னாலும் தடை வரதா செய்யும். நமக்கு மட்டுமா? இல்லை இல்லை, கடவுளுக்கே தடை வந்துச்சு. யாருக்கு? ராமாயணம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச இதிகாசம் இல்லையா? ராமாயணத்துல ஹீரோ யாருங்க? ராமர். சூப்பர் ஹீரோ ஒருத்தர் இருக்காருங்க, ஆஞ்சநேய பகவான். அவர் வந்துட்டு சீதா பிராட்டிய எங்க இருக்காங்கன்னு தேடி லங்கைக்கு போறப்போ அவருக்கு ஏற்பட்ட தடையும் சவால்களும் ரொம்ப அதிகம். அந்த தடையை எப்படி அவர் தாண்டி வராருங்கிறத இந்த பகுதியில பார்க்க போறோம். ஸோ ஒரு தடையை தாண்டணும்னா தான் வெற்றி நமக்கு ஈஸியாக கிட்டும். சரி, எந்த காரியம் ஆரம்பிச்சாலும் முதல் தடை எங்கேருந்து வரும்? வீட்டில் தான் ஸ்டார்ட் ஆகும். பார்த்து போ, நிதானமாக போ, யோசிச்சு செய், இந்த வார்த்தைகள் எல்லாரும் கேட்கறது தானே. அந்த தடை ஏன் வருது? அன்பால தானே வருது. அந்த மாதிரி ஒரு அன்பு தடையை ஹனுமன்ஜி எப்படி டேக்கிள் பண்றாரு பாருங்க. ஹனுமன்ஜி அப்படியே வானத்துல பறந்து போயிட்டு இருக்கார், சமுத்திரத்தை தாண்டி போயிட்டு இருக்கப்ப சமுத்திரராஜன் பாக்குறார். ஆஹா, இந்த சமுத்திரத்தை தாண்டி ஹனுமன் எவ்வளவு வேகமா போறாரே, அவருக்கு ஏதாவது நம்ம ஹெல்ப் பண்ணுமே அப்படின்னு நினைக்கிறார். ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறப்ப அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, கடற்கடியில மைனாக பர்வதம் அப்படின்னு ஒரு மலை ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கு. அந்த மலைக்கிட்ட போய் சொல்றார், வாயு பகவான் தானே உன்னை பத்திரமா காப்பாத்தி என் கடற்கடியில வந்து சேர்த்தார், அதனால தானே நீ பத்திரமா இருக்க, வா நாம ரெண்டு பேரும் போய் ராம காரியமா போற அனுமனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு மலைக்கிட்ட சொல்றாரு. மைனாக்கமும் ஓகே ஓகே நானும் ஹெல்ப் பண்ண வரேன், என்ன பண்ணலான்னு உடனே சமுத்திரராஜன் நான் கொஞ்சம் விலகிக்கிறேன், நீ அப்படியே மேலே ஏறி போயிட்டு ஹனுமருக்கு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்றார். உடனே வந்து மைனாக பர்வதமும் அப்படியே மேலே எழுந்து வருது. ஹனுமன் வேகமா வர்றார். டக்குன்னு இந்த மலை ஏறி வரப்போ ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி அந்த இடத்துல எப்படி இருக்கும், நம்ம வேகமா போறப்போ குறுக்க ஒரு ஸ்பீட் பிரேக் வந்துச்சுன்னா நம்ம கவனிக்கலைன்னா எவ்வளோ நமக்கு டென்ஷன் ஆகும், வண்டி தூக்கி போட்டுச்சுன்னா. இங்க பாருங்க, ஹனுமன்ஜிக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக் வருது. அவர் எப்படி கண்ட்ரோல் பண்ணிருப்பார் அப்படின்னா, அவர் எப்பயுமே தன்னோட உடல் மனம் புத்தி மூணையுமே கண்ட்ரோலா வச்சிருப்பார். அவர் அவ்வளோ பெரிய மகா புருஷர். ஸோ அந்த கண்ட்ரோல் இருக்கனால டக்கு நின்ட்டாரு. மனோவேகமா வாயு வேகமா போறனே, இப்படி வந்து குறுக்க நிக்கிறிய மலையே உனக்கே நியாயமா அப்படின்னு கேட்கிறார் அந்த மைனாக மலை கிட்ட. மைனாக மலை அன்பா சொல்லுதான், நான் இன்னைக்கு பத்திரமா இருக்கிறதுக்கு காரணமே உங்களோட அப்பா வாயு பகவான் தான். நான் இவ்வளோ பத்திரமா இருக்கல, அதுக்கு அவருக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணும்ல, அவரோட புள்ள நீங்க இவ்வளோ வேகமா ராமகாரியமா போறீங்க, உங்களுக்கு நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு எழுந்து நின்னேன் அப்படின்னு சொல்லுதான். என்னது, நான் வேகமா போறேன், இந்நேரம் நான் இடிச்சு விழுந்தேன், இப்ப எனக்கு நீ ஹெல்ப் பண்றியா அப்படின்னு கேக்குறார். அதுக்கு மைனாக பர்வதம் சொல்லுச்சா, என்னோட இன்டென்ஷன் உங்களை தடை பண்றதெல்லாம் இல்லை, இவ்வளோ வேகமா போறீங்க, உங்களுக்கு மயக்கம் வந்துருக்கலாம், பசிக்கலாம், ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணும்ல, அதனால தான் வந்தேன். என்னோட மலைப்பகுதியில நிறைய மரங்கள் இருக்கு, நிறைய பழங்கள்லாம் இருக்கு, நீங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லுதான். அனுமன்ஜிக்கு ஒரே ஆச்சரியம். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் தண்ணி தான் இருக்கும்னு நினைச்சு போறாரு, இந்த மலை இருந்து குறுக்க நின்னுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னோடனே ஹனுமன்ஜி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, மைனாக பர்வதமே உன்னோட அன்பு எனக்கு புரியுது, ஆனா இப்ப நான் ரெஸ்ட் எடுத்தேன்னா கொஞ்சம் டைம் லேட் ஆயிடும், டைமுக்கு நான் காரியத்தை முடிக்கல அப்படின்னா ஹோலா எல்லா விஷயங்களுமே கொலாப்ஸ் ஆயிடும். ஸோ நோவே, நான் வந்துட்டு உங்ககிட்ட ரெஸ்ட் எல்லாம் எடுக்க முடியாது, நான் போகணும் வழி விடு அப்படின்னு மைனாக்க பர்வதத்துக்கு ஒரே சோகம்.
நான் எவ்வளோ ஆசையாக கேட்குறேன், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்களேன் அப்படின்னு சொன்னோடனே அப்போதான் வந்து ஹனுமன்ஜி சொல்கிறாரா, நான் ராமகாரியமாக போகிறேன், போயிட்டு திரும்பி இதே வழியாக தான் வருவேன், அப்போது உன்னோட மலையில படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டே போகிறேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தடவி விடுறாராம். தடவி விட்டுட்டு சொல்கிறாராம், நான் உன்னை தொட்டதே உன்னோட உபசரிப்பை ஏற்றுக்கிட்ட மாதிரி தான், ப்ளீஸ் எனக்கு வழி விட்டேன்னா நான் கிளம்புவேன் அப்படின்னு சொன்னோடனே மைனாக்கு பர்வதமும் சரி சரி நீங்கள் ஏதோ நல்ல காரியமாக வேகமாக போறீங்க, நான் உங்களை தடுக்கல, நீங்கள் நல்லபடியாக போயிட்டு வாங்க, நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைனாக பர்வதம் திரும்பி கடற்கரையிலே போயிடுது. அனுமன்ஜி வேகமாக சமுத்திரத்தை தாண்டி போறார். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடைகளை தாண்டார். அதை இன்னொரு தடவை பார்ப்போம். இப்போ இந்த ஒரு பர்டிகுலர் பகுதி சுந்தரகாண்டத்துல அழகா சொல்லுவாங்க, இந்த தடை பேர் தான் அன்பு தடை. எந்த காரியம் ஆரம்பிக்கிறப்பவும் தடை எங்க ஸ்டார்ட் ஆகும்? ஃபர்ஸ்ட் நம்ம கூட யார் இருக்காங்களோ அவங்க தான் அந்த தடையை சொல்லுவாங்க. உற்றார் உறவினர், நண்பர்கள், பேரண்ட்ஸ், யார் வேணாலும் இருக்கலாம். ஏன் அந்த தடையை போடுறாங்க? பார்த்து பண்ணு, நிதானமா பண்ணு, இந்த மாதிரி சில வார்த்தைகள் சொல்லுவாங்க. ஏன்? நம்ம மேல இருக்க அன்பு மிகுதியால. எங்க நமக்கு எந்த ஆபத்தும் வராம நாம மனசு கலங்காம சந்தோஷமா அந்த காரியத்தை பண்ணி முடிக்கணும் அப்படிங்கிற அன்பு மிகுதியால தான் அந்த தடையை ஏற்படுத்துவாங்களே ஒழிய நம்ம காரியம் பண்ணக்கூடாது, எந்த செயலும் செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல கிடையாது. அப்போ நாம என்ன பண்ணணும்? நம்மள யார் தடை சொல்றாங்களோ அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணணும். நம்ம காரியத்தோட இம்பார்ட்டன்ஸ், நாம எவ்வளவு பத்திரமா இருக்கோம், நாம எவ்வளவு பிளான் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சிட்டோம்னாலே போதும், அக்செப்ட் பண்ணிப்பாங்க யாரா இருந்தாலும். சரி, இப்போ நான் ஒரு காரியம் ஆரம்பிக்கிறேன், நான் வந்து போயிட்டு சொல்கிறேன் என்னோட காரியத்தோட இம்பார்ட்டன்ஸ், அதாவது டியூட்டியோட இம்பார்ட்டன்ஸ், என்னோட ஒர்க்கோட இம்பார்ட்டன்ஸை சொல்லி புரிய வைக்கிறேன். இதில் என்னோட ஒர்க் மட்டும்தானா, என்னோட பகுதி மட்டும்தானா? இல்லை இல்லை, லிசனர் யாருக்கு நான் சொல்கிறேனோ அவங்களும் முக்கியம் இல்லையா? அவங்களும் அந்த அளவுக்கு ஸ்ரத்தையாக கேட்டு நம்மளோட காரியத்தோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களும் வழி விடுவாங்க, நமக்கு ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. நம்மளோட நல் பாதையில் நல் வழியில போகணும்னு நினைக்கிறோமோ அதில் போய் நம்மளோட காரியத்தில் வெற்றி அடையலாம். ஒரு விஷயம். இன்னொன்று, இப்போ நம்மக்கிட்ட யாராவது ஒரு கா ஒரு நல்ல விஷயம் பண்ண போறேன்னு சொன்னால் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள ஊக்கப்படுத்தணும். அவங்க என்ன செய்கிறாங்கங்கிறத முழுசாக கேட்கணும் இல்லையா? ஆர்ட் ஆஃப் லிசனிங் தான் ஆர்ட்லேயே பெரிய ஆர்ட். ஸ்ரவணம், காதால கேட்கணும் ஒருத்தர் நம்ம கிட்ட சொல்ல வராங்கன்னா, அப்பதான் அவங்க என்ன செய்ய செய்ய போறாங்கங்கிறது நமக்கும் புரியும். ஸோ இது ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி இருக்கணும். அதாவது காரியத்தை செய்கிறவங்களும் அதுக்கு தடை ஏற்படுத்துறவங்களும் ஒருத்தரோட ஒருத்தர் மியூச்சுவலாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா தான் அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். இது சுந்தரகாண்டத்துல ஒரு சிறு பகுதி, இதுலேயே இவ்வளோ விஷயம் இருக்கு. முழு சுந்தரகாண்டம் வாழ்க்கைக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். ஸோ எந்த காரியம் மாற்றணும்னாலும் அன்பு தடை வந்துச்சுன்னா அன்பானவர்கள் கிட்ட சொல்லி புரிய வச்சோம்னா நம்ம காரியத்துக்கு அவங்க அழகா சப்போர்ட் பண்ணுவாங்க. நம்ம செய்ய வேண்டிய காரியத்துல நம்ம வெற்றியும் அடையலாம். சரியா? மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கிறேன். நன்றி.